உள்ளத்தில் இருத்தியத் தாய். இன்றைய வேகமான உலகில் எதையும் நின்று நிதானமாக உற்று நோக்குவதற்கு நேரமில்லை. மனிதர்கள் விரும்புவதும் இல்லை. இதனால் மனம் போன போக்கில் மனித வாழ்வு சென்று கொண்டிருக்கின்றது. மரியாள் தனது வாழ்வில் எதையும் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து செயல்பட்டவர் என்பதை தான் கீழ்காணும் இரு விவிலிய மேற்கோள்களும் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. லூக்கு இரண்டு பத்தொம்போதில் இடையர்களின் வருகைக்கு பின் மரியாள் நடந்த நிகழ்ச்சியெல்லாம் உள்ளத்தில் வைத்து சிந்தித்தாள். லூக் இரண்டு ஐம்பத்தி ஒன்றில் ஏனம்மா என்னை தேடுகிறீர்கள் என்று கேட்ட கேள்வியை உள்ளத்தில் வைத்து சிந்தித்தாள். இந்த இரு நிகழ்வுகளைப் போல தமது வாழ்வில் மரியாள் சந்தித்த பல்வேறு சூழ்நிலைகள், நிகழ்வுகள் அவருக்கு குழப்பத்தையும் தெளிவின்மையும் ஏற்படுத்தின. அந்த சூழ்நிலைகளிலும் அவர் அவசரப்பட்டு முடிவெடுக்கவில்லை. அந்த நிகழ்வுகளைக் கண்டு அஞ்சி ஓடி ஒளியவும் இல்லை. யாரிடமும் சென்று புலம்பவும் இல்லை. மாறாக அனைத்தையும் உள்ளத்தில் இருத்தி தியானித்தாள் என்பதற்காக விவிலியம் நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த தியான சிந்தனை, ஆய்வு மனநிலை வழிதான் அவர் இறை திருவுளத்தை அறிந்து கொண்டார். அதை நிறைவேற்றும் ஆற்றலும் பெற்றார். நமது வாழ்வில் வேகத்தை குறைத்து நிதானமாக செயல்பட எதையும் ஆராய்த்துப்பட்டு மனநிலை பெறுவோம். மரியாளைப் போல அனைத்தையும் ஜெபம், விவிலியம் வாசிப்பது, தியானம் போன்ற வழிகளில் இறை முன்னிலைப்படுத்துவோம். அகத்தில் வைத்து தியானிக்கும் நமக்கு இறை ஒளி நிச்சயம் உண்டு. அந்த இறை ஒளி அறியாமை அகற்றும், பயத்தை போக்கும். அப்போது இருண்டு போனதாய் நாம் உணரும் வாழ்வு ஒளி பெற்றதாய் உணர்வோம். ஒட்டு மொத்தத்தில் இறை வழிநடத்தலில் நாம் நடக்க வேண்டிய வழியை நாம் கண்டடைந்து மகிழ்வோடு வாழ்க்கை பயணத்தை தொடருவோம். மரியே வாழ்க. உள்ளத்தில்.